ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம டோக்ளா எப்படி செய்கிறது பார்க்கலாம். கடலை மாவு ரவையும் வெள்ளை ரவையும் வச்சு தான் நம்ம டோக்ளா செய்ய போகிறோம். இது குஜராத்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்கும். காலையில் நாஷ்டா, சாயங்காலம் நான் ஸ்நாக்ஸுக்கு இதெல்லாம் நல்லா எடுத்துக்குவாங்க. இது வந்து நல்லா ஃபேமஸானது. இது எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு போட்டுடலாம். அதே கப்புக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சரில் கொஞ்சம் பொடிச்சு கொஞ்சம் நைஸாக வச்சுருக்கிறேன், அது இதில் போட்டுடலாம். அதே கப்புக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். நம்ம கடலை மாவு எந்த கப்புக்கு எடுக்கிறோமோ அதே அளவு ரவையும் தயிரும் அதை எடுத்துக்கணும். இப்போ தயிர் ஊற்றுறேன். இதை ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட வேண்டாம். ஒரு ஸ்பூனு சர்க்கரை நான் போடுறேன். ஸ்பூனு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அந்த இஞ்சி போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா போட்டுடலாம். கொஞ்சம் காவாசி மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா இலக்கி விட்டுடலாம். நல்லா இலக்கி விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இலக்கிக்கலாம். இது தயிர்லேயே வச்சு நல்லா இலக்கி விட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த கப்புக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். கட்டி சரியாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் இலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூடி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி இலக்கி விட்டு இன்னும் கொஞ்சம் கூடி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூடி இலக்கி விட்டுட்டு நல்லா இதை வச்சு இலக்கி விட்டுடலாம். பாருங்க, நல்லா நைஸாகணும். இன்னும் நைஸாகணும். தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுடலாம். நல்லா இலக்கி விட்டாச்சு. பாருங்க, இனி இதில் ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறதுல வ ஊற்றுனான்னா நல்லா மயம் கிடைக்கும். அதனால தான் எண்ணெய் ஊற்றுறது. எண்ணெய் ஊற்றி நல்லா இப்போ கொஞ்சம் இலக்கி விட்டுறலாம். நல்லா இலக்கி விட்றணும். இப்படி இந்த மாதிரி இலக்கி விட்டுட்டு இன்னும் நல்லா அடுத்து இந்த இந்த மாதிரி இலக்கி விட்டுறணும். பாருங்க, இப்போ வந்து இலக்கி விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். டோக்லா வந்து மூடி வச்சுருக்கிறோம் பத்து நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு சட்னி செய்கிறதுக்கு பார்க்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். கொஞ்சம் புதினா, ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு மூணு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு அதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு ஜீரகம் அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக தேவையில்லை உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சை பழம், ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிடலாம். ஒரு எலுமிச்சை ஊற்றியாச்சு. மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் தயிர் இதில் போடலாம். தயிரும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒன்று கூடி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு கொட்டராக்கு மாற்றிடலாம். பாருங்க, சூ சூப்பராக சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இனி டொக்லா வந்து நம்ம பத்து நிமிஷத்துக்கு வச்சுருக்கிறோம். அது என்னங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ டொக்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இதுலேயே ஒரு பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். இன்னும் இருக்குது, இன்னும் வந்து இன்னும் அதில் போட்டுடலாம். இன்னும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இலக்கி விட்டுறலாம். நல்லா இலக்கி விட்டுறணும். இன்னும் வந்து ஃபஸ்ட்டுலேயே போடக்கூடாது. இந்த மாதிரி செய்கிற டைமில் மட்டும்தான் இன்னும் போடணும். அதனால தான் இன்னும் இப்போ போட்டுக்கிட்டேன் நான். போட்டு இலக்கி விட்டாச்சு. இப்போ டோக்லா வந்து சைடில் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி தட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கணும் கொஞ்சம். பாருங்க, இந்த மாதிரி தட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் நல்லா தடவிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து எடுத்து எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிக்கணும். இப்போ எண்ணெயை தடவியாச்சு. இப்போ நம்ம டோக்லாவை ஊற்றிடலாம். இதில் பாருங்க, எண்ணெயெல்லாம் தடவியாச்சு நல்லா.
இப்போ டொக்லாவை இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் தடவி வச்சதில் ஊற்றிடலாம். இல்லை ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக நிறையக்கூடாது. இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு தட்டு கேப்பாக இருக்கணும். ஊற்றியாச்சு. இது மேலே வந்து கொஞ்சம் மிளகு பொடி லைட்டாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தமாக இருக்கும், அதனால் லைட்டாக சந் மிளகு பொடி போட்டுவிட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுடலாம். போதும், அவ்வளோதான், போட்டாச்சு. அடுப்பில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி சூடாயிருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஜல்லடையே உள்ளே ஃபஸ்ட்டு வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி ஜல்லடையை உள்ளே போட்டுடலாம். ஜல்லடையை போட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை போட்டு பத்தலைன்னா ரெண்டு ஜல்லடையும் வச்சு விட்டுடலாம். அதுக்கு மேலே இந்த தட்டை வைக்கலாம். டொக்லாவை இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுடலாம். பெரிய மூடி எடுத்து இந்த மாதிரி மூடி எடுத்து அதுக்கு மேலே மூடிடலாம். இட்லி பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து சீஞ்சட்டியில் தான் செய்கிறேன். டொக்லா வந்து பதினஞ்சு நிமிஷம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ டொக்லா ஆயிடுச்சு, பார்க்கலாம். பாருங்க, இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. ஒட்டலை, ஒட்டுனானா வேகலைன்னு அர்த்தம். ஒட்டலை, வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம டொக்லா எடுத்துடலாம். டொக்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறட்டும். டொக்லா நல்லா ஆறத்துக்குள்ளே நம்ம தாளிப்பு தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நானும் ஊற்றுறேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூனு கடுகு போட்டுடலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு அஞ்சாறெண்ணம் மிளகா வெட்டி வச்சுருக்கிறேன். அது காரம் இல்லாத மிளகா, அது வந்து போட்டுடலாம். இதில் கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டுடலாம். நல்லா தாளிச்சாச்சு. வந்து ஊற்றி விட்டுடலாம் தாளிச்சது. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் ஊற்றி விட்டுடலாம்.
சூப்பரான டோக்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது கட் பண்ணி எடுக்கலாம். நல்லா தாளிச்சதெல்லாம் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு இது மாதிரி எடுக்கலாம். எல்லாம் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். எல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுக்கலாம் டொக்லா பாருங்க, எடுக்கலாம். இல்லை அறுத்தாச்சு பாருங்க. டொக்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்தா பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா டோக்லா எடுத்துடலாம். சூப்பரான டோக்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. இதா பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, இது மாதிரி நம்ம சட்னிலெல்லாம் முக்கி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் பாருங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும்.